என்னுடைய பழைய வாக்காள பெருமக்களே உங்கள் அனைவருக்கும் காலை இடங்கதிரோ கடலின் பெருமுழுக்கோ வாழை குமரி அவள் வண்ண திருவுருவோ பாவின் சுவை கடலோ பழங்குமேடு பாகடவோ என்று சொல்லி இந்த இனிய நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இருக்கின்ற நாவுக்கரசர் என்னுடைய உடன்பறவா சகோதரர் நாஞ்சில் சம்பத் அவருடைய உரையை உங்களோடு சேர்ந்து நானும் கேட்க இருக்கிறேன் மாண்புமிகு அமைச்சராகவும் கழகத்தின் இந்த பகுதியில் தன்னுடைய உடல் பொருள் ஆவியானத்தையும் அர்ப்பணித்து கழகத்தை தன்னுடைய உயிர் உச்சாக கொண்டு பணியாற்றி கொண்டிருக்கிற மாண்புமிகு பாபு அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஆட்சிக்கு வந்ததும் நம்முடைய முதல்வர் சொன்னார் இவர் சேகர்பாபு அல்ல செயல்பாபு என்று சொன்னார் இந்த நான்காண்டு காலத்தில் செயல்பாபு புயல்பாகவும் மாறி புகழ்பாவாகவும் மாறி என்று பக்தர்கள் எல்லோரும் போ பாபுஜியாகவும் மாறிக்கொண்டிருக்கிற பிறந்தகை நம்முடைய சேகர்பாபு கோயிலில் குடியிருக்கும் தெய்வங்கள் எல்லாம் நம்மை காக்கும் என்று நம்பி நமக்கு நமக்குண்டு நம்பிக்கை நமக்கு உண்டு ஆனால் அந்த கோயிலையே காக்க வந்தவர் சேகர்பாபு என்று மக்கள் கொண்டாடுகிறார்கள் நின்று ஆலய புரட்சி செய்தும் அமைச்சர் சேகர்பாபு என்றால் மக்கள் மனதில் இன்றும் நீக்கமர தரைந்திருக்கிற ஒரு பெருந்தகை ஆயிரக்கணக்கான கோயில்களில் ஆண்டவர்கள் நிம்மதியாக அருள் பாதிக்கிறார் என்றால் அதற்கு யார் காரணம் சிறு தொண்டர் தான் காரணம் சேகர்பாறு என்னும் தொண்டர் அடிப்படையால் தான் காரணம் சேகர்பாபுவை தயார் செய்த நம்ம சிங்க தலைவர் தளபதி தான் காரணம் இந்தியாவிலேயே அதிகமான திருக்கோயில்கள் இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு தான் ஒரு லட்சத்துக்கு மேலான கோயில்கள் இருக்கின்றன அத்தனை கோயில்களுக்கும் காலம் தவறாமல் நேரம் தவறாமல் பூஜைகள் செய்து அந்த பக்தர்கள் மனம் நோக்காதபடி இந்த திருக்கோயிலை அற்புதமாக பரிபாலித்து வருகிற என்னுடைய அருமை சகோதரர் சேகர்பாபு அவர்களை எதை சொல்லி வாழ்த்துவது என்று எனக்கு தெரியவில்லை சேகர்பாபை பொறுத்தவரைக்கும் எதை செய்தாலும் அதை தெளிவாக அற்புதமாக செய்து முடிக்கிற ஆற்றல் வாய்ந்த ஒரு பெருந்தகை ஒரு நல்ல தொண்டன் தன்னை எப்பொழுதுமே அமைச்சிடன்று நினைத்து கொள்ளாமல் உன்னை தன்னை தொண்டனாகவே நினைத்து பணியாற்றி கொண்டிருக்கிற என்னுடைய அருணச்செல்வ சேகரபாபு என்னுடைய குடும்பத்திலே ஒருவராக என்னுடைய இதயத்திலே ஒரு தங்க சிம்மாசனம் கூட்டமர்ந்திருக்கிற சேகரபாபு அவர்களை உங்கள் சார்பாக ஏன்னா ஒவ்வொரு நாளையும் ஒரு புதுமை நூற்றி எண்பத்தி நாலு உயரத்தில் ஒரு முருகன் சிலை ஒரு ஊரில் சொன்னால் இன்னொரு ஊரில் இரநூறு அடி உயரத்தில் ஒரு முருகன் சிலை போட்டி போட்டுக்கொண்டு இந்த ஆன்மீகத்தை அற்புதமாக பணியாற்றி கொண்டிருக்கிற என்னுடைய அருமை சகோதர சேகர்பா அவர்களுக்கு இந்த நேரத்திலே என்னுடைய நன்றையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன் இந்த அழைப்பதற்கு பார்த்தாலே தெரியும் நான் ஒவ்வொரு முறையும் சொல்கிற இவனுக்கு ஒரு கின்னஸ் ரெக்கார்டை கொடுக்கணும் இவனுக்கு இந்த பத்திரிக்கை அடிக்கிறதுக்கே இந்த விழாவை பத்திரிகை அடிப்பது மட்டுமல்ல அந்த பத்திரிகையிலே தலைப்புகள் தருவதற்கு கூட ஒரு இது தோணும் தலைவர் கலைஞர் சொல்லுவார் என்ன ஏன் பத்திரிகை எப்படி ஏற்றுருக்குது என்ன ஏன் கல்யாண பத்திரிகை மாதிரி இது ஒரு பத்திரிகை படிக்கிற பொழுது மணமகள் மணமகள் முடிச்சிடலாமா ஏ அப்படி இருக்கக்கூடாது இடம் எங்கள் தலைமகன் மங்கள மன விழா மாண்புடனை நிகழ சுற்றமும் நட்பும் சூழ உறகவே அப்படி போடிய தலைப்பு தலைவர் கலைஞர் அவர்கள் அப்படி ஒரு புதுமையை செய்கிற ஒரு புதுமையை செய்து கொண்டிருக்கிற அற்புதமான தொண்டர் நம்முடைய சேகரபாபு நடத்துகிற திருவிழாவிலே கலந்து கொள்வது நிகழ்ச்சி எனக்கு நம்முடைய நாவுக்கரசர் நற்றமிழ் வித்தகர் நாக்குக்கு சலங்கை கட்டி நளினமாக விடுகிற பிறந்தகை வெல்வெட்டு வார்த்தைகளால் நம்ம எல்லாம் வீழ்த்து இருக்கிற பிறந்தகை சொக்க வைக்கும் சொல்லடகை கொண்ட பிறந்தகை இங்கே நம்முடைய நாவுக்கரசர் நாஞ்சலார் அவர்கள் பேச இருக்கிறார்கள் காலால் நடக்கும் முறை தன்னுடைய நாவா நடந்த பிறந்தகை அவர் நடக்காத பேசாத கிராமங்கள் இல்லை ஊர்கள் இல்லை நகரங்கள் இல்லை அப்படிப்பட்ட பிறந்த இயக்கத்திற்காக தன்னை முழுமையாக அர்ப்பணித்து கண்டதும் கொண்டதும் திராவிட இயக்கம் என்றே தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு பணியாற்றி கொண்டிருக்கிற பிறந்த அவர்கள் பேசியிருக்கிறார்கள் அவருக்கு முன்னால் நான் என்ன பேசுகிறதுன்னு எனக்கு தெரியல பணி இல்லாத மார்கழியைப் போல படையில்லாத மன்னவனைப் போல இனிப்பில்லாத முக்கணியைப் போல இசையில்லாத முத்தமிழைப் போல நான் பேசுவது என்பதற்கு எந்த அளவுக்கு இது எடுபடும் என்பதுதான் எனக்கு தெரியவில்லை அருமை பெருமக்களே நம்முடைய முதல துணை முதலமைச்சருடைய பிறந்த நாள் பெருவிழா மங்களம் என்பது மனைமாட்சி மக்கள் மற்றும் அதன் தங்களது என்ற பேர் என்று சொல்லி ஓங்கலடை தோன்றி உயர்ந்தோர் தொடர்புலங்கி எங்குளியின் காலத்து இருகடியும் வாங்கவற்றுள் வெண்ணே தனியாடி வெங்குதல் என்று அங்கே தண்ணீர் இல்லா தமிழ் என்று சொல்லி அடலேறு தமிழாய் என்ப கடலேறு தனித்தமிழாய் சோலை மடலேறு சுவைத்தமிழாய் உடலேறி உயிரேறி நம்ம எல்லாம் வாழ்வித்துக் கொண்டிருக்கிற உதயநிதி அவர்களுக்கு பிறந்தநாள் பெருவு விழா பொறிகக்கும் புறப்பட்டு புறப்பட்டுவிட்டோம் போராட நாள் கொடிப்போம் எருகு பாங்காலும் உயிர்கை கொண்டு ஏற்று அவருடைய இதயத்திலே தங்க சிம்மாசனம் போட்டிருக்கிற இளைஞர் பெரும்படங்கே திறந்திருக்கிறது இருக்கிறது அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை சொல்வதிலே இந்த நேரத்திலே நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன் திராவிட தேசத்து தலைவராக திராவிட இனத்தின் காவலராக எட்டு கோடி மக்களின் இதயங்களிலே தங்க சிம்மாசனம் போட்டிருக்கிற தங்கத் தலைவர் தளபதியினுடைய வேண்டுகோளை ஏற்று இங்கே என்னுடைய அருமை சகோதரர் சேகர்பாபு அவர் இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கிறார் அன்பு திராவிட சொன்னங்களே வரலாற்று தங்கங்களே சிகரங்களை செதுக்குகிற சிங்கங்களே காற்றோடு கைகொடுக்கும் கடல் நெருப்புகளே மின்னலை விழுங்கி மின்சாரத்தை கொப்படிக்கும் தளபதியினுடைய இதய துடிப்புகளே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இடியா புயலா எரிமலையின் தீப்பிடம்பா வெடியா படைமுரசா வெடிச்சவரி மின்னல் கொடியா தாயின் மடியா மலர்த்தியனா மத மத்தோமா என்னவென்று உடன்பிறப்பே என்று சொல்லி உணர்ச்சி பொங்க நெருக்கொறிகளால் நம்ம எல்லாம் சொக்க வைத்த தலைவர் கலைஞருடைய பேரப்பிள்ளைக்கு பிறந்த நாள் பெருவிடாதை கொண்டிருக்க பொன் வேண்டாம் பொருள் வேண்டாம் பொன் வேண்டாம் பொருள் வேண்டாம் மண் வேண்டாம் மாதர் வேண்டாம் பண் வேண்டாம் பாடல் வேண்டாம் பசி கூட வேண்டாம் உதய நீதி மட்டும் போதும் என்று சொல்லி இன்று தமிழகம் பின்னால் திரண்டு நின்று கொண்டிருக்கிறது சந்தனக்காடுகளை சரிக்கி விடுகிற சாரால்படை போல் திரண்டிருக்கிற அருமை சகோதரியை உன்னையும் என்னையும் மண்ணையும் விண்ணையும் ஆண்டு கொண்டிருக்கிற அற்புத தலைவர் தளபதி அவர்களுக்கு தந்திருக்கிற தங்க சிம்ம தங்க தலைவர் தான் நம்முடைய உதய அவர்கள் நம்முடைய சங்கநீதி பதும நீதி சமூக நீதி தம்பி நீதி உதவி பிறந்த நாள் வாச நம்முடைய அரு பாசத்திற்குரிய வாசனை கமழும் ஆசைகளால் அடியேன் யோசனை செய்து இங்கே பேச வந்திருக்கிறேன் ஏனென்றால் பெருமக்கள் தான் இங்கே பேசி அமர்ந்திருக்கிறார்கள் இன்று நாம் உச்சரிக்கின்ற ஒவ்வொரு சொல்லுக்கும் ஒரு பொருள் உண்டு ஆறெழுத்து மந்திரம் என்று சொல் சரவணபவா என்று சொல்லலாமா இல்லை எட்டெடுத்து மந்திரம் ஓம் நமோ நாராயணா என்று என்றால் இல்லை அஞ்செழுத்து மந்திரம் உதயநிதி உதயநிதி என்று தமிழகத்தில் இருக்கிற எல்லோரும் உச்சரித்துக் கொண்டிருக்கிற ஒரு பெரு அற்புதமான தலைவன் தேன் கலந்து பால் கலந்து தவிட்டாத தேன் சுவை கலந்து ஊன் கலந்து ஓவட்டாமல் நினைக்கிற உத்தம தலைவருக்கு பிறந்த பிள்ளையாக பிறந்து இன்று தமிழகத்தையே எல்லாம் அடி நம்ம ஆட்டி வித்துக் கொண்டு ஆட்சி வித்துக் கொண்டிருக்கிற பிறதுகைக்கு பிறந்த நாள் பிழுவான் அடிவானத்துக்கு வெளியே அலைகடல் நடுவே உலகை தேடும் உதய சூரியனைப் போல தமிழகம் விழுந்து சுற்றி சுற்றி சுழன்று வந்து தமிழக மக்களுக்காக தன்னை முழுமையாக அர்ப்பணித்து பணியாற்றி கொண்டிருக்கிற அற்புத தலைவருக்கு பிறந்த நாள் இருக்க மின்மீன்களுக்கு வேலை வாய்ப்பு தருகிற ஆற்றல் வாய்ந்த தலைவராக உதயநிதி திறந்து கொண்டிருக்கிறார்கள் வெண்மேகங்கள் கூட்டத்திலே விளையாட்டு மைதானம் அமைக்கவே முடியும் என்பதை கூட எடுத்துக்காட்டுக் கொண்டிருக்கிறோம் நிலவோடும் மலவோடும் உறவாடுகின்ற பெருமக்கள் ஒளியோடும் அழகோடும் பந்தாடலாம் என்று சொல்லு அன்பு கடல் உதயா அவர்கள் அன்பு கடல் அறிவுக்கடல்

பூக்களுக்கு பூக்க மட்டுமே தெரியும் மானுக்கு துள்ளி ஓட மட்டுமே தெரியும் சூரியனுக்கு உதிக்க மட்டுமே தெரியும் உதயம் மட்டும்தான் பூக்கவும் காக்கவும் கணிதவும் ஆற்றல் உதயாவர்களுக்கு மட்டும் தான் இருந்து கொண்டிருக்க ஒரு அற்புதமான தலைவர் கையில் எதற்கு கோடாரி அது காம்பில் பார் தளபதி என்கிற முகவரி என்று சொல்லி விழி விழி உன் விழி நெருப்பு விழி அந்த நெருப்பு விழிக்கும் நாள் சூரியன் சின்ன பொறி என்று சொல்லி சூரிய கோணமிழுகின்ற அற்புத தலைவருக்கு பிறந்தநாள் பெருவிடாவை இங்கே நாம் கொண்டாடி கொண்டிருக்கும் நம்முடைய எங்கள் இணைய சூரியனாகவும் உதய சூரியனாகவும் கொடிபிடித்தால் அணிவகுப்பு குரல் கொடுத்தால் படையெடுப்பு என்று சொல்லி இளைஞர்களின் எழுச்சி நாயகனாக விழுந்து வந்து அற்புத தளபதிக்கு இங்கே பிறந்தநாள் பெருவிடாவை கொண்டாடி கொண்டிருக்கும் எப்பொழுதுமே இயக்கத்திற்கு தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டு திராவிட இயக்கத்தை தன்னுடைய தோள்களிலே சுமந்து நூறாண்டு கால திராவிட இயக்கத்தை தன்னுடைய தோளிலே சுமந்து இது தமிழகம் முழும வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள் எங்கேயும் அந்த கொள்கையிலிருந்து ஒரே ஒரு அளவு கூட ஒரு கிஞ்சி கிஞ்சிற்று அளவு கூட பெறாமல் தள தளபதியவர்கள் எப்படி சுற்றுப்பயணம் செல்கிறார்கள் என்பதெல்லாம் அவர் அவர் மொதல் அந்த வண்டி போச்சுன்னு சொன்னோம்னா யாராவது சின்னதாக ஒரு பெடிஷன் எங்கன்னா வயலில் வச்சுருந்தாங்க கூட வண்டியை நிறுத்தி அந்த பெடிஷன் வாங்கிவிட்டு தளபதி அவர்கள் அதே போன்றுதான் உதய அவர்களும் சுற்றுப்பயணம் செல்கிற பொழுது யார் எதை சொன்னாலும் எதை கேட்டாலும் எதை கொடுத்தாலும் நின்று வாங்கி அதற்கு பதில் சொல்லிவிட்டு செல்கிற ஒரு ஆற்றல் வாய்ந்து தமிழகத்தில் ஒரு தலைவர் இருக்கிறார் என்று சொன்னால் நம்முடைய அருவ அருடைய அருள் சகோதரர் உதயநிதி அவர்களைத்தான் நாம் சொல்ல வேண்டும் அப்படிப்பட்ட பல்வேறு பெருவகையான பல்வேறு வகையான சிறப்புகளை எல்லாம் கொண்டு கொண்டிருக்கிற ஒரு பெருந்தகை அவருக்கு இங்கே வித பிறந்தநாள் பெருவிழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம் ஏனென்றால் எல்லோரும் சொல்லுவார்கள் திட்டங்களை சொல்லுவார்கள் தலைவருடைய உதயா மட்டும்தான் ஒவ்வொரு தொகுதியையும் ஒரு நூலகத்தை அமைக்க வேண்டும் என்று சொன்னார்கள் இந்தியாவில் எந்த தலைவரும் சொல்லலை இதுவரையிலும் யாரும் சொல்லியிருக்கிறார் மார்க்சியத்தை மார்க்சியத்தை உருவாக்கியவர்கள் கூட சொல்லவில்லை எத்தனையோ கொள்கைகள் எத்தனையோ கோட்பாடுகள் இருந்தாலும் கூட இதை மட்டும்தான் ஒவ்வொரு ஒவ்வொரு தொகுதியிலேயும் ஒரு நூலகத்தை அமைக்க வேண்டும் என்று சொல்லி எவ்வளவு உன்னிப்பாக இந்த திராவிட இயக்கத்துக்கு நம்முடைய வித வள்ளூர் கோட்டத்தில் எவ்வளோ பெரிய விழா எவ்வளோ பெரிய திருவிழா இப்படிலாம் யாராலும் எந்த இயக்கத்தில் எந்த இயக்கத்தில் இருக்கிறவங்களும் ஏன்னா அடுத்த தலைமுறை தூக்கினால்தான் அந்த கொள்கை பின்பா நமக்கு பின் நமக்கு பின்னாலே இந்த கொள்கையை நம்மால் கொண்டு செல்ல முடியும் அந்த வகையிலே தான் நம்முடைய உதய அவர்கள் பல்வேறு வகையான நலத்திட்டங்கள் நல்ல திட்டங்கள் எல்லா கிராமங்களுக்கும் ஒரு கிராமத்துக்கு ஒரு வந்தாருன்னா ஒரு தொகுதிக்கு வந்தாருன்னா கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் பேரை சந்திக்கிறார்கள் அந்த ஐம்பதாயிரம் பேர் என் தொகுதிக்கு வந்தார் நான் பார்த்தேன் நான் பார்க்கவே இல்லை ஐம்பதாயிரம் பேரையும் பார்த்தார் ஐம்பதாயிரம் மக்களையும் செஞ்சிருந்தார் அத்தனை பேரடி கை கொடுத்தார் இந்த மக்கள் எல்லாம் ஓடோடி வருகிறார்கள் அந்த மக்கள் எல்லாம் தன்னை திரண்டு வந்து பார்க்க விரும்புகிறார்கள் அண்ணன் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்க எல்லாரையும் பார்த்துட்டு வரேன் சொல்லி மேடையை விட்டு கீழே இறங்கி போய் எல்லார் இடத்துலையும் கை கொடுத்து எல்லார் இடத்திலையும் கேட்டு அவர்களெல்லாம் தன்னுடைய சொந்த பிள்ளையை பார் நடிகர் என்று மட்டும் அல்ல முத்தமிடிகர் கலைஞருடைய பேர பிள்ளை அல்லவா நம்முடைய தங்க தலைவர் தளபதியினுடைய பிள்ளை அல்லவா அதை கையை கொடுத்த அந்த பேரும் எவ்வளவு மகிழ்ச்சியாக சிதுகிறான் என்று நினைக்கிற பொழுதெல்லாம் நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது சோபியத்து நாட்டை சொர்க்கமாக்கிய மாவீரன் லெனின் ஒரு படையை திரட்டுகிறான் முதன் முதலாக அவன் திரட்டிய போது படை திரட்டிய பத்து லட்சம் பேர் மட்டும்தான் திரண்டார்கள் நம்முடைய உதயநிதி அவர்கள் இந்த இருபத்தஞ்சு லட்சம் பேர் இளைஞர்களை திரட்டி ஒரு மாபெரும் படையை உருவாக்கி இருக்கிறார்கள் எங்கு பார்த்தாலும் எல்லா இடங்களிலேயும் நீக்க மரம் ஒரே அந்த நிகழ்ச்சி நடக்குதுன்னு சொன்னால் ஒரே ஒருத்தர் எழுந்து போகிறதே இல்லை நம்ம இவர் பேசுகிற போது பார்த்தா ஒருத்தர் இப்படி போனார் அப்படி போனார் என்ன அப்படிலாம் பார்க்கவே முடியாது அவ்வளவு கட்டுக்கோப்பான ஒரு படை திராவிட முன்னேற்ற கிழக்கு கிடைத்திருக்கிற மூன்று படி தரைப்படை விமானப்படை படை எல்லா படையும் சேர்ந்த ஒரே படையாக நம்முடைய உதயநிதி என்று நமக்கு தெரிந்து கொண்டிருக்கிறார்கள் அந்த பிறகு பிறந்தநாள் பெருவிடா அற்புதமான நிகழ்ச்சி எவ்வளவு பல்வேறு வகையான செய்திகளை எல்லாம் சொல்ல வேண்டும் போன்றிருக்கிறது இங்கே என்னுடைய வாசத்திற்குரிய அருமை என்ன நாவுக்கரசர்கள் இங்கே பேச இருக்கிறார்கள் நம்முடைய உதய அவர்களுடைய வரலாறு என்பது உலகத்திலேயே நூறு தலைவர்களை பெற்று எடுத்து நூறு தலைவர்களை வரலாற்றை எடுக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த நூறுகளே இரண்டு இரண்டு பேரை தான் முதலில் எடுத்துக்கொள்ள வேண்டும் ஒன்று நம்முடைய தளபதி அவர்கள் இன்னொன்று நம்முடைய உதயா அவர்கள் இரண்டு பேருமே உடைப்புக்கு உடைப்புக்கு மறுபெயர் வேண்டும் என்று சொன்னால் இந்த இரண்டு பேருடைய பெயரை மட்டும்தான் சொல்ல வேண்டும் இந்தியாவே பின்பற்றுகிற ஒரு மாநிலமாக தமிழகம் திகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை எல்லாம் வரலாற்றை புரட்டி பார்த்தால்தான் தெரியும் ஒவ்வொரு இடங்களிலேயும் எவ்வளோ பெரியவர்கள் எவ்வளோ பெரிய செய்திகள் அத்தனை செய்திகளையும் உள்ளடக்கி கொண்டு இந்தியாவை பின்பற்றுகிற இந்தியாவை திரும்பி பார்க்கிற இந்தியாவில் இருக்கிற அத்தனை தலைவர்களும் பின்பற்றுகிற தலைவராக நம்முடைய தங்க தலைவர் தளபதி அவர்கள் இன்று தமிழகத்தில் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள் திராவிடம் என்பது சாதாரணமல்ல சொல்றான் ஒருத்தன் வந்து கொள்கையை இல்லைன்றான் திராவிட முன்னேற்றத்துக்குள்ளே இந்திய உலகத்திலே கொள்கை இருக்கிற ஒரே ஒரு கட்சி திமுக தண்டா வேதத்திர கட்சியே அது சாதாரண இயக்கம் அல்ல நூறு நூத்தி ஐம்பது நூத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகள் வரலாற்றை கொண்ட ஒரு மாபெரும் அர்ப்பணித்துக் கொண்டு சாகும் போதும் தமிழ் பேசி சாக வேண்டும் என் சாம்பரும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்று தேக்கு மரலில் தீக்கரை ஆக்கி கொண்டு கிட்டத்தட்ட ஐநூறு பேருக்கு மேல் ஒரு மொழிக்காக உயிர் தியாகம் செய்து இயக்கம் உலகத்திலே ஒரே ஒரு இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் தான் மிஷா பரவாயில்ல போகிறோம் உள்ளேன்னு சொல்லணும் ஒரு வருஷம் எந்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் விலைவாசி போராட்டமா உள்ளே செல்லுகிறோம் நாங்கள் தயார் என்று சொன்னவர்கள் நம்முடைய இயக்கத்தை தாண்டவருத்தான் திராவிட நாடா முதல் பெயரை என்னுடைய பெயர் எடுத்துக் கொள்ளுங்கள் திராவிட நாட்டிற்கு போராட்டம் வேண்டும் என்று சொன்னால் சரி செல்ற வேண்டும் என்று சொன்னால் என்னுடைய பெயர் எடுத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கார இது மாதிரி ஒரே ஒரு கட்சி இந்தியா வரை உலகத்தில் காட்டுங்க பார்க்க யதேக்கம் எப்படிப்பட்ட தலைவர்கள் தலைவர் கலைஞருடைய சிறைவாசம் இந்திய எதிர்ப்பு போராட்டம் நினைச்சு பாருங்க இந்திய எதிர்ப்பு போராட்டம் சாதாரணமாக நினைச்சு பாருங்க மகாராஷ்டிராவில் முந்தா நாள் நேரத்தைக்கு முன்பு ஒரு பத்திரிகை செய்து படித்தேன் ஒரு ட்ரெயினில் ஒரு அஞ்சாறு பெண்கள் போறாங்க ஒரு அம்மா வந்து இந்தியில் பேசிக்கின்னு போறாங்க இன்னொரு அம்மா பக்கத்தில் இருந்து சொல்றாங்க மகாராஷ்டிராவிலேருந்து இருக்கிறீங்க இனிமேல் இந்தியில் நீங்கள் பேசக்கூடாது மகாராஷ்டிராவுக்கு தான் நீங்கள் பேசணும்னு சொல்லி போராட்டத்தை அந்த ரயிலே அந்த அம்மா போராட்டம் அமக்களம் முடிந்தது அந்த அம்மா நினைச்சு பாருங்க நம்ம ஏன்னா நினைச்சு பார்க்க முடியுமா எங்க நடக்குது இதற்கெல்லாம் காரணம் திமுக தான் சார் வித்திட்டது தாய்மொழி பற்று வேண்டும் என்று சொல்லி தாய்மொழி பற்றி உருவாக்கியது யார் இந்த இயக்கம் தானே உலகத்தில் ஏன் பேசுறீங்களே முட்டை காலுக்கு கீழே வேஷ்டி கட்ட வேஷ்டி கட்டுறதுக்கு அனுமதி கொடுத்தது திராவிட முன்னேற்ற கழகம் தந்தை பெரியார் பெரியாரும் வருகிற அண்ணாவும் தலைவருக்கு அடங்கியிருந்தானே துண்டு போட முடியாதுப்பா கல்லூரிக்கு போக முடியாது படிக்க முடியாது பெண்களுக்கு முதன்முதலாக வாக்குரிமை கிடையாது உலக வரநாட்டில் தனிமை பார்க்கணும் இருந்து ஒரிசாவிலிருந்து இருந்து ஒரு ஒரு பெரிய பாதிரியார் வந்தார் மதாவை போல அந்த உத்தம தலைவர் இந்தியாவுக்கு வந்து இங்கே இருக்கிற ஏழை எளிய மக்களுக்காக உதவி செய்து கொண்டிருந்தார்கள் அவருடைய பிள்ளை ரெண்டு பசங்க சின்ன குழந்தைங்க ரெண்டு பேரும் அந்த ரெண்டு பேரும் வந்து இதில் ஊட்டியில் படிக்க வைக்கிறாங்க அந்த ரெண்டு குழந்தைகளையும் அவர் வந்து எல்லா பிரச்சாரம் செய்கிறார்கள் அவர் ஒரிசாவில் சேர்ந்து எல்லா ஏழை ஏழை எளிய மக்களுக்காக உதவி செய்து கொண்டு அது ரொம்ப எளிமையாக இருக்கிற சாதாரண குடும்பத்திலேயே இருக்கிறத கூட தட்டி எடுப்பி அவர்களுக்காக கல்வி பொருளாதாரம் எல்லாம் செய்து கொண்டு தான் நான் சொன்ன மாதிரி ஆண் தெரேசா என்று கூட சொல்லலாம் அவர் அந்த ரெண்டு குழந்தையை ஊட்டியில் படிக்குது அது ஊட்டியில் படிக்குது இவர் போறாரு அந்த ரெண்டு குழந்தையை கூட்டுன்னு வரார் ஒரிசாவுக்கு கூட்டும் போகிறார் கூட்டும் போய் உள்ள ஊருக்கு உள்ளே நுழைகிறார் அங்கே ஒரு பெரிய கலவரம் மதக்கலவரம் மதக்கலவரத்திலே அந்த இரண்டு குழந்தை இறந்து விடுகிறது பாதிரியாரும் இறந்து விடுகிறார்கள் ஆசியாவிலே வந்து ஓடோடி வருகிறாள் இந்தியாவிலே இருக்கிற ஏழை மக்களுக்கு உதவ வேண்டும் என்று சொல்லி அந்த பாதிரியாரும் நெருப்பிலே இறந்து விடுகிறார்கள் அந்த இரண்டு பிஞ்சு குழந்தைகளோடு இறந்து விடு காரணம் மதவெறி இந்த மதவெறியை ஒடிக்க வேண்டும் என்பதற்காக தானே திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய மூச்சாக கொண்டு இன்றைக்கும் உழைத்துக் கொண்டிருக்கிறது உலகத்தில் இந்தியாவிலே இருக்கிற ஜனாதிபதி கூட கோயிலுக்கு போக முடியாது சேகரபாபு நினைச்சா ஜனாதிபதி கோயில் சாமியை கொண்டாந்துடுறான் முடியாது ஜனாதிபதியால் முடியவில்லை ஜனாதிபதி கோயிலுக்குள்ள உள்ள உடலையே நீங்கள் தாழ்த்தப்பட்டவராக இருக்கிறீர்கள் கோயிலுக்கு உள்ளே வரக்கூடாது என்று சொல்லி வடநாட்டிலே இருக்கிறவன் சொல்லுகிறான் தமிழ்நாட்டில் சொல்ல முடியுமா யார் சொல்ல இங்கே அனைத்து ஜாதி அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராக திராவிட மண் இந்த மண்ணை போல உலகத்தில் எங்குமே பார்க்க முடியாது கருப்பு சிகப்பு தான் மனிதனை உயர்த்தும் கருப்பு சிகப்பு தான் சமூகத்தை உயர்த்தும் கருப்பு சிகப்பு தான் ஏழை எளிய பாட்டாளி மக்களை சமமாக பாதிக்கின்ற ஒரு அற்புதமான ஆட்சியை தர முடியும் என்று சொன்னால் அது கருப்பு சிகப்பால் தான் முடியும் அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு இயக்கத்தில் நான்காவது முதல் முதல் தலைமுறையும் மூன்றாம் தலைமுறை சேர்ந்து நான்காவது தலைமுறையாக இருக்கிற உதயநிதிக்கு இங்கே விழாவை எடுத்து கொண்டிருக்கிறோம் சேகர்பாபுர்களை பற்றி நீங்கள் தான் எல்லாருக்கும் தெரியும் உங்களுக்கு இன்னும் புதுசாக ஒன்றும் தர வேண்டியதில்லை எத்தனை அரங்கா எத்தனை கோயில்கள் எத்தனை கோயில்கள் கும்பாபிஷேகம் இந்த நான்கு ஐந்து ஆண்டுகளுக்குள்ளாக கிட்டத்தட்ட ஐயாயிரம் கோயில்களுக்கு மேல் கும்பாபிஷேகம் நடைபெற்றிருக்கிறது எத்தனை கோயில்களுக்கு விளக்கே இல்லாமல் எத்தனை கோயில் எடுக்க அஞ்சபட்சம் கூட இல்லாமல் அத்தனையும் மாற்றி ஒரு பெரிய வரலாற்றை ஒரு புரட்சி செய்து கொண்டிருக்கிறது நம்முடைய இயக்கம் தான் சமூக புரட்சி அரசியல் புரட்சி ஆன்மீக புரட்சி மூன்றையும் செய்கிற ஒரு ஏக்கம் திராவிட முன்னேற்றக் கழகம் தான் அதனுடைய தங்க தலைவர் தளபதி மட்டும் எப்படி சார் உலகத்தில் இருக்கிற நாம தேர்தல் சார் இங்க சொல்றோம் காலை உணவு போட்டு நாம ஒரு வருஷம் ஆச்சு காலை உணவு பீகார் தேர்தலில் நம்முடைய பிரதமர் வந்து பீகாரில் போய் சொல்றாரு காலை உணவு திட்டம் இனிமேல் நாங்கள் ஓடுறோன்னு சொல்லி என்ன க பாருங்க பாருங்கள் பாருங்க எப்படிப்பட்டது எப்படிப்பட்ட ஒரு நீண்ட சிந்தனை உள்ள ஒரு இயக்கத்தினுடைய தலைவராக தளபதி அவர்கள் நீங்கள் திகழ்ந்து விட்டு எவ்வளவோ செய்திகள் பெண்கள் இலவசமாக மண்களுக்கு ஆயிரம் ரூபான்னு சொன்னேன் மகாராஷ்டிராவிறோட வந்தார் ஒரு துணை முதலமைச்சர் நாங்கள் டெல்லிக்கு வந்திருந்த அவரை பார்த்தேன் அவர் பார்த்த உடனே எப்படி எப்படிங்க ஜெயிச்சிட்டீங்கன்னு பரவாயில்லை நல்ல ஜெயிச்சிட்டீங்களே அப்படின்னு கேட்டேன் நல்ல வெற்றி தான் அவங்களுக்கு அப்படி அவர் சொன்னால் நாங்கள் எங்கே சார் ஜெயித்தோம் உங்கள் முதலமைச்சரை பார்த்து தான் ஜெயித்தோம் அப்படின்னு எப்படிப்பான்னு கேட்டேன் அவர் ஆயிரம் ரூபா கொடுத்தாரு அதையே நாங்கள் காப்பி அடித்தோம் மகாராஷ்டிராவில் நாங்கள் ஜெயிச்சிட்டு சார் சொன்னாங்க வெறும் ஆயிரம் ரூபா இப்படி பல்வேறு வகையான நல்ல நல்ல திட்டங்கள் மற்றவர்கள் பின்பற்றுகிற திட்டங்களை பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு பேங்க்கில் வந்து ஒரு டிஜிஎம்மா இருக்கிறாங்க ஒரு நேஷனலிஸ்ட் பேங்க் ஒரு அம்மா அவங்க வந்து ஏன்பா லேட்டாக வந்தீங்களா மேடம் என்ன கார் இருக்குது கொடுக்கணும் காரில் வந்து பெட்ரோல் ஆகும் உங்கள் முதலமைச்சர் தான் பஸ்ஸு கொடுத்துட்டாரு அதில் ஏறி வந்துட்டாங்க யார் அவங்களுக்கு சம்பளம் அஞ்சு லட்சம் ரூபாய் அவங்க கூட இலவச பெண்கள் இலவசமாக பஸ்ஸில் போகலான்னு சொல்லிட்டு வந்திருக்காருப்பா எப்படிப்பா இந்த திட்டங்கள்லாம் யாருப்பா கொண்டாட முடியும் யாராலும் செய்ய முடியும் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு திட்டங்கள் எத்தனை தொழிற்சாலையும் தமிழ்நாட்டிலிருந்து இருந்து இருக்க எத்தனை பேருக்கு வய வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றை ஒரு புதிதாக செய்ய வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொருவருக்கும் ஒரு புதியமான சிந்தனைகளை கொண்டுக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு அற்புதமாக ஆட்சி தேவை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அந்த அற்புத தலைவருடைய பிள்ளையாக தளபதி உதமுடைய உதயாநிதி அவர்களுக்கு பிறந்த நாள் பெருவிடாவை இங்கே நாம் எல்லோரும் கொண்டாடி கொண்டிருக்கிறோம் அந்த பிள்ளை இன்னும் ஒரு நூறாண்டு வாட வேண்டும் ஏன்னா திராவிட இயக்கத்தை கொண்டு கொள்வதற்கு அந்த நூறாண்டு கால திராவிட இயக்கத்தை தன்னுடைய தோளிலே சுமந்து நமக்கு அடுத்து வருகிற சமூகத்திற்கு சந்ததியருக்கு எடுத்து செல்கிற ஆற்றல் அந்த உதயநிதி அவர்களுக்கு இருக்கிறது அவர் இன்னும் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் ஆண்டுகள் வாழ வேண்டும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன் என்னுடைய பாசத்துக்குரிய அறுவை சகோதரர் சேகர்பாபு நீயும் இன்னும் நூறு வருஷம் இருக்கணும்டாப்பா ஏன்னா இது மாதிரி விழா ஒன்றால் மட்டும்தான் நம்ம நடத்த முடியும் இவனால மட்டும்தான் இந்த விழாவை நடத்த முடியும் இப்படிப்பட்ட அழைப்புகள் போட முடியும் இப்படி தொண்டர்களை அரவணித்துக் கொள்ள முடியும் இந்த பாவி டெய்லி ஆயிரம் பேருக்கு சாப்பாடு போடுறான்ப்பா இது கருத்து இருந்தால் நானே வந்துடுவோம் எடுத்துக்கிட்ட திட்ட இருநூத்தி நாற்பது நாட்கள் போட்டுக்கிட்டு இட்லி வடை பொங்கல் தோசை பூரி ஒரு நாளைக்கு ஆயிரம் பேருக்குப்பா எடியாப்பா ஆ பாருங்க யார் செய்ய முடியும் பாதாம் பா இந்த மனது வரணும் இல்லைப்பா மனசு வரணும் இல்லை யாருக்கு எல்லாருக்கும் பண்ணிடுச்சு என்கிட்ட கூட என்கிட்ட கூட காசு இருக்குது நான் யாருக்கு கொடுப்பேனா என் கூட அவரை முத்து கொடுப்பேன் கூட இருக்கிற நாலஞ்சு பேருக்கு தான் கொடுப்பேன் இவன் பார்த்தீங்கன்னா ஆயிரம் பேர் இந்த பரந்த உள்ளம் உலகத்தில் போக வரும் இங்கே இருக்கிற தங்க தலைவர் தலைவர் கலைஞரவருடைய இருப்பிட அந்த நினைவிடத்தை இன்றைக்கும் காவல் காத்து கொண்டிருக்கிற ஒரு காவல் தன்னை எனக்கு முகவரி கொடுத்தவன் யாப்பிலா பாடல் ஏனும் யார் தரும் கவிதை ஏனும் மாப்பலா போல் மடியில் வாங்கி காப்பலா தமிழர் நெஞ்சில் காலம் எல்லாம் வீற்றிருக்கும் மூப்பிலா தமிழ் முத்தமிழர் என்கிறவர்கள் தான் எனக்கு முகவரி தந்தார்கள் அதற்காக அதை இது செய்வேன் என்று சொல்லி செய்து கொண்டிருக்கிற சேகர் சேகர்பாபு அவர்களே நீங்களும் இன்னொரு நூறாண்டு இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சி என்பது உள்ளபடியே எனக்கு கூறி ஒன்று எனக்கு உங்களை எல்லாம் பார்க்குற போது தட்டுற போது அதிகம் பேசணும்னு நினைச்சாலும் இங்கே நம்முடைய பாசத்துக்குரிய அருமை சகோதரர் நாவுக்கரசர் இங்கே பேச இருக்கிறார்கள் அற்புதமாக பேசுவார்கள் வலம்பு ஜார வலம்புரி சாண்டுக்கு பிறகு ஆற்றலுக்காக தமிழில் அள்ளி வீசு ஆற்றல் வீசுகிறார் திறமை அவர்கள் மட்டும்தான் அங்கே அவர்களும் பேச இருக்கிறார்கள் நமக்கெல்லாம் திராவிட இயக்கத்தை விட்டால் வேறு என்ற வழி இல்லை திராவிட இயக்கம் இல்லை என்று சொன்னால் பண்டிகூடம் போயிருக்க மாட்டோம் திராவிட இயக்கம் இல்லை என்று சொன்னால் நமக்கு ஒரு வேலை சாப்பாடு கிடைச்சிருக்காது திராவிட இயக்கம் இல்லை என்று சொன்னால் இன்று அத்தனை பேரும் சமமாக உட்கார்ந்து செல்கிறோமே இவைகள் எல்லாம் உருவாக்கியது ஜாதி பேத மற்ற சமூகத்தை உருவாக்கிய ஒரு இயக்கம் உலகத்திலே இந்தியாவிலே தமிழ்நாட்டிலே திராவிட இயக்கம் மட்டுமே என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி மாறாட்டி விடைபெறுகிறதே நம்பர்